இடத்துலையும் முருகனை நாம வணங்குறோம். ஆனா முருகனே வணங்கிய வண்ணமாக பூஜாமூர்த்தியாக நிற்கக்கூடிய கோயில் எதுனா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர்ல என்ன வேலை? முதல்லையே சூர சம்ஹாரம் நிகழும் பொழுது சூரபதுமனை அழிப்பதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிவனை வேண்டி முருகன் வணங்கிய இடம் எதுனா அதுதான். முதல்ல வணங்குறது அந்த கோயில் தான். சூர சம்ஹாரத்துக்கு பிறகு முருகப்பெருமான் சிவனை வணங்கியது அந்த கோயில் தான். நீங்க போய் திருச்செந்தூர்ல பார்த்தீங்கன்னா முதல்லலாம் அனுமதி உண்டு, இப்ப கிடையாது. முருகனை பார்த்துட்டு வரும் வழியிலே இடது பக்கமாக 5 லிங்கம் இருக்கும், பஞ்சலிங்கம். சிவனுடைய 5 முகங்களையும் 5 லிங்கங்களாக பஞ்சபூதங்களின் வடிவமாக முருகப்பெருமான் சூர சம்ஹாரத்திற்கு பிறகு பூஜை பண்ணிய வண்ணமாக கையில மலர்களோடு தன்னுடைய தந்தையை வணங்கிய வண்ணமாக நின்றார். தேவாதி தேவர்கள்லாம் பார்த்தாங்க, நம்மளை அடிமைத்தனத்திலிருந்து நீக்கிய முருகனுக்கு போய் நன்றி சொல்வோம்னு எல்லோரும் சேர்ந்து வந்து முருகனை சுவாமி அப்படின்னு அழைத்தார்கள். கையிலே மலர்களோடு அப்படியே திரும்பி தேவாதி தேவர்களுக்கு முருகன் காட்சி கொடுத்தார். அப்படி காட்சி கொடுத்த கோலம் தான் இன்னைக்கு திருச்செந்தூர்ல இருக்கிற முருகனுடைய அந்த கோலம்.